கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாடவிட்டார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தேவனை சார்ந்தவர்களாகவும் தேவனை விசுவாசிப்பவர்களாயும் இருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் ஏதோ ஒரு காரியத்தில் பாரம் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. பெரிதாக ஏதும் இல்லாவிடினும் அது நம்மை மற்ற காரியங்களை செய்ய விடாதபடிக்கு சோர்வடைய செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனிடத்தில் நமக்கு எதெல்லாம் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் கேட்கிறோம். கேட்க கூடாதபடிக்கு என் செவி மந்தமாகவும் இல்லை என்று ஏசாயா 59:1 பார்க்கிறோம். ஆண்டவருடைய செவிகள் எப்பொழுதும் திறந்தே உள்ளது. நம்முடைய பாரங்களை அவர் கேட்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். அதுதான் விசுவாசம். ஆம், விசுவாசம் என்றால் நம் பாரம் முழுவதையும் தேவன் மேல் வைத்து விடுவதுதான். அவர் மேல் நம்முடைய வாழ்க்கையின் பாரத்தை வைத்துவிட்டால் நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நம்மை ஆதரிப்பார். நாம் தள்ளாடும்படி ஒரு நாளும் தேவன் அனுமதிக்கவே மாட்டார். எனக்கன்பானவர்களே, அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றது போல நமது அனுதின ஜெபமும் இருக்கட்டும். நம்மை தம் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவன் நம் பாரங்கள், கவலைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்ற வசனத்தின்படி தேவன் மீது நம் பாரங்களை வைத்துவிட்டு தெளிந்த புத்தியுடன் விழித்திருந்து ஜெபித்து தேவனை விசுவாசித்து எதிரியான பிசாசை ஜெயித்து வெற்றியுடன் வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தை விசுவாசத்துடன் ஏறிடுங்கள். எல்லாம் நாமத்திற்கும் மேலானவரே, இன்றைய நாளை காண செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மேல் கிருபையாயிருக்கிறீரே, உமக்கு நன்றி. தினமும் இன்றைய வசனம் மூலமாக எங்களுடனே பேசுகிறீரே, தினமும் உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை நடத்துகிறீரே, நன்றி. உம்முடைய பிள்ளைகளின் பாரங்களை நீர் எடுத்து போடுவீராக. அவர்களுக்கு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் இளைப்பாறுதலையும் தருவீராக.
அவர்கள் உம்மையே நோக்கி பார்ப்பதினால் நீர் அவர்களுக்கு வேண்டிய சகலவற்றையும் தரும்படியாய் ஜெபிக்கிறேன். எந்த ஒரு நெருக்கடிகளாக இருந்தாலும் நீர் அவர்களுக்கு துணையாய் நின்று அவர்களுக்கு உதவி செய்வீராக. எங்களுடைய தேவைகளை சந்தியும். உணவுக்காக கஷ்டப்படுகிற, தங்குவதற்கு இடமில்லாமல், பெற்றோர்கள் இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. தேசத்தை ரட்சிப்பீராக. உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வீராக. அவர்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை கைகூடிவர செய்வீராக. பாவ கட்டுகளில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவீராக. பலவீனத்திலே நீரே பெலன் என்று சொன்னீர். பெலனற்றவர்களுக்கு நீர் பெலனாய் அவர்களோடு இருந்து அவர்களுக்கு பெலன் தருவீராக. இப்பொழுதும் மருத்துவமனையில் இருந்து கொண்டு உயிருக்காக போராடிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை காண செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் செய்வீராக. இருதய பாதிப்பால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை குணமாக்கும். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதை இல்லாமல் போகும்படியாய் ஒரு அற்புதத்தை செய்வீராக. எலும்பு பிரச்சனைகள், வயிற்று பிரச்சனைகள், கண்களில் பிரச்சனைகள், எந்த ஒரு சரீர உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கர்த்தர் உம்முடைய கரத்தை நீட்டி அதில் ஒரு சுகத்தை உண்டு பண்ணுவீராக. பிறந்த நாள், திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இருமடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. வாழ்நாள் முழுவதும் நன்மையும் கிருபையும் அவர்களை பின்தொடர்வதாக. வேலை காரியங்கள், குழந்தை பாக்கியத்தை, வீட்டு காரியங்கள், திருமண காரியங்கள், எந்தவொரு காரியமாக இருந்தாலும் கைகூடி வர செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராய் துன்பப்படுத்துகிற, இடையூறுகளை உண்டு பண்ணுகிற, மந்திரவாதம் செய்கிறவர்களை முறியடித்து போடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் உம்முடைய செட்டைகளுக்கு கீழாக பார்த்துக் கொள்வீராக. உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் நீர் பார்த்துக் கொள்வீராக, பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.